கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் எமதருமை உறவுகளே, சொந்தங்களே. இன்றைய நாளிலும் கூட காலதரிசனம் நிகழ்ச்சியை நாங்கள் பார்வையிட எமது வலைத்தள பக்கத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து உறவுகளையும் நாங்கள் வரவேற்கின்றோம். புதிய உறவுகளாயின் இந்த நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய பார்வையை, கரிசனையை நீங்கள் செலுத்திக் கொள்ளுங்கள். செய்ய வேண்டியது என்னவென்றால், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஏனென்றால் இது ஒரு பெரிய காத்திரமான எமது பூமியினுடைய, எமது நாட்டினுடைய நிலவரங்களை நாங்கள் சொல்கின்ற ஒரு நிகழ்ச்சி. ஆகவே உங்களுடைய ஆதரவை நாங்கள் பெருவாரியாக எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். சரி, இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். உலகில் மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் நாணய பெறுமதியாக எங்களுடைய நாடு, அதாவது இலங்கை ரூபா அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நினைக்கும் போது பெரும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் நூல் அறுந்த பட்டம் போன்று, நூல் அறுந்த பட்டம் போன்று அங்கும் இங்குமாக அந்தரத்தில் அல்லாடி திரிந்த ரூபாவின் பெறுமதி சர்வதேச நாணய அலகுகளுக்கு நிகர் நின்று தளம்பலற்று வளர்ச்சி அடைவதென்பது பாராட்டப்படல் வேண்டியதொன்றே. அதாவது 3 ஆண்டுகளுக்கு முன்னரும் அதற்கு அண்டிய அரகலய போராட்ட கால பகுதியிலும் கட்டுக்கட்டாக பணத்தை கொண்டு சென்று காகித பைகளுக்குள் பொருட்களை வாங்கி வரும் சிம்பாவேயின் இழி நிலையை நோக்கி இலங்கை பயணித்திருக்கிறது என்று பலரும் எச்சரித்திருக்கின்றார்கள். அத்தகைய நிலைக்கு அருகில் எங்களுடைய நாடு இலங்கை சென்றிருந்தாலும் இன்று அந்த ஆபத்திலிருந்து சற்றேனும் சற்றேனும் இந்த தீவு மீண்டு விட்டது என்பது வெளிப்படையானது. சிம்பாவேயின் டாலர், பாகிஸ்தானின் ரூபா, மாலத்தீவின் ரூபியா என்பவையும் இலங்கையின் ரூபா அதல பாதாளத்தில் வீழ்ந்த சமகாலத்தில் பலமிழந்த மதிப்பிழந்த நாணய பெறுமதிகள் தான். கிணற்றில் வீசிய கல் போன்று அந்த நாணய பெறுமதிகள் இன்னமும் அந்த இடத்திலேயே அசையாமல் இருக்கையில் இலங்கை ஒப்பீட்டளவில் ஒருபடி முன்னேறி இருக்கிறது என்பது உண்மையே. ஆனால் இந்த மீட்சியும் வளர்ச்சியும் நிலையானதா என்ற கேள்வியும் நீங்கள் கேட்கலாம், எழவே செய்கிறது. இலங்கை பொருளாதாரத்தில் நலிவடைந்த காலத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், நலிவடைந்த காலத்தில் ஆபத்தில் இருந்தபோது கரம் கொடுத்தது இந்தியா, அது மறுப்பதற்கே இல்லை. நாணய நிதியமும் தன் கதவுகளை திறந்துவிட இலங்கை தன் டொலர் இருப்பை பேணியது. வாகன இறக்குமதி தடை போன்ற கொள்கைகளால் டொலரின் வெளிச்செல்கையும் இலங்கை கண்காணித்தது, கட்டுப்படுத்தியது. அது எல்லோருக்கும் தெரியும். முன்னொரு நாள் அதனுடைய விதை, முன்னொரு நாள் விதை பின்னொரு நாள் மரமாகுவதை போன்று இரு வருடங்களுக்கு முற்பட்ட திட்டங்கள் மற்றும் கட்டுப்பாடுகளாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பாலும் தான் இன்று இலங்கை ரூபா பலம் பெற்றிருக்கிறதே அன்றி இவற்றுக்கு அப்பாற்பட்ட செயற்திட்டங்களாக என்னதான் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று கேட்டால் அதற்குரிய பதிலுக்கும் தொலைநோக்கு செயற்திட்டங்களுக்கும் கிஞ்சித்தும் தொடர்பில்லை என்பது புரியும். அது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இலங்கை, அதாவது எங்களுடைய நாட்டுக்கு, இலங்கைக்கு இன்று தேவைப்படுவது டொலரின் இருப்பை வெளிவிடாமல் இறுக பற்றியிருக்கும் கஞ்சத்தனம் அல்ல. இந்த புரிதல் அடிப்படையானது. ஒரு நாடு பொருளாதாரத்தில் பலப்படல் வேண்டுமாயின் தன் நாணய அலகை உயர்த்தி கொள்ள வேண்டுமாக இருப்பின் டொலரின் ஈட்டுகையை உறுதிப்படுத்த வேண்டும். இலங்கை செய்ய தவறும் விடயமும் இதுவே. தேயிலை, சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் இவை மூன்றும் தான் இலங்கைக்குள் டொலரின் வருகையை பிரதானமாக தீர்மானித்துக் கொண்டிருக்கும் காரணிகளாக அமைந்திருக்கின்றன. மீன்பிடி, விவசாயம், கால்நடை வளர்ப்பு, தெங்கு என இலங்கையின் பொருளாதார நிலைகளாக திகழ்கின்ற விடயங்களில் ஒருவித எதிர்காலமற்ற தன்மையையே இலங்கை கொண்டிருக்கிறது. இந்த தொழில்துறைகளை வளப்படுத்தி டொலரின் ஈட்டுகைக்கான வாய்ப்புகளை பரவலாக்குகின்ற பட்சத்தில் தான் இலங்கையின் ரூபா எந்த பிடிமானமும் இன்றி தலை நிமிரும். நாணய நிதியத்தின் கடன்கள் இலவசங்கள் அல்ல. அதை நாங்கள் மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். நாணய நிதியத்தின் கடன்கள் இலவசங்கள் அல்ல. நாணய நிதியமும் ஜப்பானும் இணைந்து மேற்கொள்ளும் கடன் மறுசீரமைப்புக்குள் தள்ளுபடிகளும் அல்ல. இவை என்றோ ஒரு காலத்தில் சர்வதேச நாணயம் கொடுத்த அந்த காசுகள் அனைத்தும் என்றோ ஒரு காலத்தில் எங்களுடைய நாடு இலங்கை திருப்பி செலுத்தப்பட வேண்டியவைதான். அதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அவற்றின் கால அவகாசங்கள் குறுகிக் கொண்டு போகும்போது அதனுடைய கால அவகாசங்கள், அதாவது நாணய நிதியம் வழங்கிய கால அவகாசம் கொடுத்திருப்பினோம். இத்தனை ஆண்டுக்குள் நாங்கள் வழங்கிய காசையெல்லாம் திருப்பி தரணும் என்று ஒரு கால எல்லையை நான் சர்வதேச நாணய நிதியம் எங்களுடைய நாட்டுக்கு வழங்கியிருக்கும். அந்த வகையிலே தான் அந்த கால அவகாசங்கள் குறுகி குறுகி, அதாவது கிட்ட கிட்ட அந்த ஆண்டுகள் நெருங்கும் போது இலங்கை ரூபாவின் பெறுமதி குறுகும்.
என்ன செய்யும்? குறுகும். அவற்றின் கால அவகாசங்கள் விரிகின்ற போது இலங்கை ரூபாவின் பெறுமதி விரியும். இதுதான் இன்றைய காலதரிசனம் சொல்கின்ற யதார்த்தம், உண்மையான யதார்த்தம். ஒரு தெளிவான புரிதலோடு இன்றைய கால தரிசனமும் தன்னுடைய பார்வையை பார்த்தது. காலதரிசனம் நிறைவான ஒரு செய்தியை, அதுவும் எங்களுடைய நாட்டினுடைய ரூபாவின் பெறுமதியினுடைய உயர்வு தொடர்பாக நாங்கள் பார்த்தோம். அன்புக்குரிய நேய சொந்தங்களே, இன்றைய காலதரிசனம் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. புதிய நேயர்களுக்கான ஒரு அன்புக்குரிய ஒரு அறிவுறுத்தலாகவும் இதை வெளிப்படுத்தி கொண்டு விடைபெறுகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு காலதரிசனம் நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.